ஏந்திரா, வெளியே போடா, வெளியே போடா, ஏந்து.
கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
நான் ஒன்னு சொல்லவா?
சொல்லு.
I love you. நான் ஒன்னு சொல்லவா?
சொல்லு.
I love you.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சிங்கன்னு.
அவ வந்து எவ்வளோ கோவமாக வெளியே போடான்னு சொல்கிறா. இவனுக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் டக்குன்னு I love you சொல்லிட்டான். அது சரி, இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பண்ணுறவன் தானே, எப்படி சூடு சொரணை இருக்கும்?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல. நல்ல வித்தியாசமா கொடுங்க.
வித்தியாசமாவா?
ஸ்டைல பாரியா. இவரை பார்த்து தமிழ்நாட்டை பிடிக்கலன்னு எவனாவது சொல்லுவானாயா?
ரொம்ப புகழ்றீங்க.
பாரியா, புகழ்ச்சி பிடிக்காத ஆளு.
இது வரைக்கும் இந்த பாட்டுக்கு நம்ம பார்த்த ரீல்ஸ்லேயே இது கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா மற்றவங்களாம் ஏதோ டான்ஸ் ஆடுற பேரில் ஏதோ பண்ணிட்டு போனாங்க. இது வந்து இந்த பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணுற பேரில் நம்ம உடக்கி மாதிரி வித்தியாசமாக பண்ணிட்டாலும் போச்சே. அது கூட கொஞ்சம் பார்க்க நல்லா தான் இருந்துச்சு.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
So beautiful, so elegant, just looking like a wow. Just looking like a wow.
आंखों में रुब है, पॉकेट में नोट है।
அம்மா, இப்ப எங்க போய்கிட்டு இருக்க?
அது எதுக்கு கேக்குற?
இல்ல, தெரிஞ்சுக்கிட்டா உனக்கும் சேர்த்து டிக்கெட் எடுப்பேன்ல.
எனக்கு ஒன்னும் டிக்கெட் எல்லாம் தேவையில்ல.
அது சரி, இந்த டிக்கெட்டை பார்த்தா எவன் டிக்கெட் கேட்பேன்?
நீங்கள் எல்லாரும் அந்த பொண்ணு டான்ஸ் ஆடுறதா கவனிச்சில. சரி, அந்த பொண்ணு வந்து பாக்கெட்டுமே நோட்டுக்கேன்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்து காமிச்சிச்சு. அது எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? பணம் வந்து பாக்கெட்டில் இருக்குன்னு எடுத்து காமிக்கி. இவ்வளோ தான் ஹிந்தி. நம்ம வந்து படிக்காமலே ஹிந்தி வந்து ஈஸியாக கற்றுக்கலாம் இப்படிப்பட்ட ரீல்ஸை பார்த்தா.
வந்து விட்டால் வசந்த சேனை. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று.
இந்த பொண்ணுக்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, வந்து நின்னாலும் சிரிக்கும், டான்ஸ் ஆனாலும் சிரிக்கும், எது பண்ணாலும் சிரிச்சிட்டே இருக்கும்ப்பா. இது வந்து ஒரு சிரிச்ச வாயின்னு நினைக்கேன், அதான் எப்பவும் சிரிச்சிட்டே இருக்கு.
சிரிச்ச மாதிரியே இருக்கும். ஸ்மைலோ தெரப்பி.
அடடடடடடா, நம்ம சொந்தத்திலயும் இவ்வளவு அழகான பொண்ணுங்களா இருக்காளுங்களா?
எனக்கு ஒரு டவுட்டு, இவளுக்கு எல்லாரும் நடு ரோட்லேருந்து இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்காளுங்க. டக்குன்னு ஒரு மணல் லாரி பிரேக் பிடிக்காம நேராக அவங்களுக்கு நேராக வந்துச்சுன்னா அங்கே இருக்கிற நாலு பொண்ணுங்களும் என்ன பண்ணுவாங்க?
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஏன் பாட ரெடியா? சீக்கிரம்.
என்னுடைய சித்தாந்தத்தை கேளு.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆகி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இருங்க, வேற ஆளையெல்லாம் அப்புறம் கேட்கலாம் தம்பி.
அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள்.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
நீ ஒரு நாள் போயிடுவேன், நானும் ஒரு நாள் போயிடுவேன். தப்பென்ன சரி என்ன, எப்போதும் விளையாடு.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்து.
இந்த பொண்ணுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு போல, அதான் எனக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு தெரிஞ்சுக்க நெத்தியில் குங்குமம் பெருசாக வச்சுருக்காங்க. அது இல்லாமல் தாலிலாம் தொங்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் வழக்கம் போல் ஒரு வாரம் தான் தொங்கும், அதுக்கப்புறம் ஸ்டாண்டில் தொங்கும்.
கேன ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க, அதுக்கு நான் தான் கிடைச்சேன். சரி விடுங்க, வேற பத்தி பேசுவோம். சிரிக்கிற அவ்வளவு சீரியஸா பேசுறது.
நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், ஒரு சாங்குக்கு யாராட்டும் ரீல்ஸ் பண்ணியிருந்தா அந்த சாங்குக்கு யார் பெட்டராக பண்ணியிருக்காங்களோ அவங்க வீடியோவை நான் எடுத்து போடுவேன். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது ஒன்றும் இல்லை, கமெண்ட் பண்ண மாச்சலாக இருக்குது, அதான் அந்த வீடியோ எடுத்து போட்டு நான் உருட்டுறேன்.
மாசா கெத்தா கேப்டனா.
சார் சொல்லுப்பா.
வீடு வாடகைக்கு வேணும்.
ஃபேமிலியா பேச்சுலரா?
பேச்சுலர் தான்.
பேச்சுலருக்குலாம் வீடு கொடுக்கறது இல்ல.
யாருக்கிட்ட என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? அன்னை கல்லிங்க பாத்துமா உனக்கு தெரியல?
என் புருஷனுக்கு தான் இருக்கு கர்லிங்க.
எல்லாருக்கும் கர்லிங் இருக்குமா? ஆனா இந்த கர்லிங்க்கு என்ன பவர் இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
பேச்சுலருக்குலாம் வீடு கொடுக்கறது இல்ல.
அப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க.
ஏன்டா அவங்களுக்கே கல்யாணம் ஆகி கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசில் ஒரு பையன் இல்லாட்டா ஒரு பொண்ணு இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டிக்கிட்ட போய் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டா கோபம் வருமா வராதா? ஒரு நியாயம் வேண்டாம்.
Sorry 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 sorry.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
சாப்பிடுங்க சார்.
என்ன சாப்பிடுங்க சார்.
சீ, என்னடா உறிஞ்சிட்ட? உனக்கு ஒரு முட்டாய் வேணா கடையில் போய் காசு கொடுத்து வாங்கி தின்னு. அதை விட்டு போட்டு அவன் உதட்டோட உதட்ட வச்சு உரியிற. உங்களுக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொன்னையே கிடையாதாடா. ஒரு ஆம்பளோட வாயில வாயோட வாய் வச்சு உரியிற.
ஆஹா, அவனா நீ?
திரும்புங்களே, உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ.
யார் அந்த பொண்ணு பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு?
நம்பர் ஆறு விவேகானந்தர் தெரு, துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய்.
இது வந்து ஆம்பளையா பொம்பளையான்னு எனக்கே தெரில. ஆனால் எதுக்கும் ஒரு வாட்டி கமெண்ட் போய் பார்ப்போம்னு பார்த்தா தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க. அடே முதல்ல இது ஆம்பளையா பொம்பளையான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுங்கடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.